அதற்கான ஒரு நடைமுறை தான் இங்கே பின்பற்றப்படுகின்றது. இந்த தோட்டம் கூட inuvil பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டமாகத்தான் இருக்கின்றது. பாருங்கள், இவ்வளவு நேர்த்தியான முறையில் இந்த புகையிலைகளை வந்து காய போட்டு, உலர போட்டுகின்றார்கள். எப்படி விளைச்சல் இந்த முறை
நான் பரவாயில்ல விளைச்சல்.
உங்களோட தோட்டமா?
ஓ,
சரி சரி சரி. எப்படி சந்தோஷமா இருக்கா விளைச்சலை பார்க்க, இல்லாட்டி ஏதாவது?
விளைச்சலை பார்க்க சந்தோஷமா இருக்கு. இதை வெட்டிக்கொண்டு போகுந்தனே துக்கமாக இல்லை இருக்கு.
ஏன் நாளைக்கும் விட்டுருக்கோண்ணே இதுக்கே எத்தனை மணிக்கு வேறு ஒன்று முடிய?
நான் இந்த இந்த ஊரை கட்ட கண்ட அறக்கைகளை வேறுங்க அப்படின்னு எட்டு எட்டரை வேறும்.
சரி சரி, கண்ட அருக்கே காட்டினா தான் நாளைக்கு ஒரு அடி எல்லாம் எடுத்துரும். இந்த கத்திக்கு என்ன பேர்? பாலை கத்தி எப்படி சொல்றது? கத்தியை கொஞ்சம் காட்டுவோம். இந்த கத்திக்கு என்ன பேர் என்ன? கோயிலை விட்டு கத்தி. ஆ அண்ணா, இதானே நாற்றுக்கு விட்டுருக்கீங்களோ? கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு பொயிலையிலிருந்து எத்தனை கண்டை உருவாக்கலாம் இவ்வளோ விதையில இருந்து? ஐயா, எவ்வளோ காலம் இந்த இதில் அனுபவம் இருக்கு?
எங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஒரு நாற்பது வருஷம்.
ஆ, நாற்பது வருஷம் அனுபவம் இருக்கு. சின்ன வயசுலேயே தோட்டத்துக்கு வந்துட்டீங்க.
ஆ, இருபது வருஷம் எங்களுக்கு வேலை.
வணக்க நண்பர்களை, நான் இப்போது உங்களை inuvil பகுதிக்கு அழைத்து வந்திருக்கின்றேன். இந்த inuvil பகுதியானது, அதாவது நான் அழைத்து வந்திருக்கக்கூடிய இந்த பகுதி வந்து விவசாய நிலங்களை பெருமளவாக கொண்ட பகுதி. அதாவது inuvil K K S வீதிக்கும் உடுவில் பகுதிக்கும் இடைப்பட்ட ஒரு பகுதியாக இருக்கின்றது. அதாவது இந்த வீதி வழியாக நாங்கள் நேரே செல்கின்ற போது மருதனாமடம் சந்தையை சென்றடைய முடியும். அப்படியே வந்து இந்த பாதையூடாக செல்கின்ற போது inuvil, உடுவில் போன்ற பகுதிகளை அடைய முடியும். நான் இப்போது வந்திருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நான் சொன்னது போல விவசாய நிலமாக இருக்கின்றது. தற்சமயம் இந்த விவசாய நிலத்திலே புகையிலை பயிற்சிகளை அதிகமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதாவது தற்போது இந்த புகையிலைகள் வந்து அறுவடைக்கு தயாரான நிலையிலே இருக்கின்றது. பலர் அறுவடை செய்து விட்டார்கள். இன்னும் பலர் வந்து எதிர்வரும் நாட்களில் வந்து அறுவடைக்கு இந்த இடங்களை தயார்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். நான் இப்போது இன்று காலையிலே இந்த புகையிலை செடிகள், புகையிலை பயிர்கள் வெட்டப்பட்டு சற்று உலரவிடப்பட்டு இப்போது அந்த புகையிலைகளை சீவிக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு தோட்டத்தின் உள்ளே தான் உங்களை அழைத்து செல்கின்றேன். பாருங்கள், இப்போது காலை வேளையிலே வெட்டப்பட்ட புகையிலை பயிர்கள் சற்று உலரவிடப்பட்டு தற்போது இந்த காம்புகளை சீவிக் கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாறான இந்த நிகழ்வுகள் இந்த தோட்டப் பகுதிகளிலே பல இடங்களில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அதாவது குறிப்பிட்ட இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள் பெரும்பாலான புகையிலை பயிற்சிகளை அறுவடை செய்து விடுவார்கள் விவசாயிகள்.
எமது இந்த காணொளியிலே நாங்கள் தொடர்ச்சியாக ஒரு சில நாட்களுக்கு இந்த புகையிலை பயிற்சிகள் பற்றிய விடயங்களை தொடர்ச்சியாக பார்க்கலாம். இப்போது வருகின்ற போது ஒரு ஐயாறால் இந்த புகையிலைகளை அழகான முறையிலே நேர்த்தியான முறையிலே சீவி கொண்டிருக்கின்றார். என்னது ரெண்டு சீவி போட்டு அப்படியே விட்டுட்டு போறீங்க?
கழிவு எடுத்து போட்டு
ஆ, முதல்ல வந்து அந்த கழுவி புகையிலையை நீங்கள் சீவி வெட்டி விழுத்துறீங்க.
கட்டுது.
அதை அவ கட்டி முடிய பிறகு நல்ல தெளிவான புகையிலையை எடுப்பீங்க.
நல்ல தான் இந்த கடையில்
ஆ, நல்ல புயல், அதாவது கீழே உள்ளது வந்து கொஞ்சம் கழிவு, இடைய இடப்பட்ட புயல் தான் நல்ல புயல்.
கழிவு
அதுக்கு மேலே உள்ளது சிலது நல்லதாக இருக்கும், சிலது அப்படியா
இல்லை இல்லை மேலே உள்ள போயிட்டு நல்லது.
எல்லாம் நல்லமா. அந்த கீழே உள்ள ஒன்று ரெண்டு தான் கழிவு புயல். சரி சரி சரி. எனவே தொடர்ச்சியாக இவ்வாறான நிகழ்வுகள், அதாவது இவ்வா இந்த புகையிலை அறுவடையிலே இவ்வாறான நிகழ்வுகளாக அந்த தோட்ட பகுதிகளிலே தொடர்ச்சியாக இப்போது நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இங்கே இந்த தோட்டத்திலே பார்த்தால் அதிகளவான நாற்று நாற்று புகையிலைகள், அதாவது நாற்று மடைக்கு விதைகளை வழங்கக்கூடிய புகையிலை அதிகளவான அந்த புகையிலைகளை விட்டிருக்கின்றார்கள் விதைகளோடு. எனவே நண்பர்களே, இந்த தோட்டத்திலிருந்து நான் இப்போது உங்களை இன்னும் ஒரு தோட்டத்துக்கு அழைத்து செல்ல போகின்றேன். அங்கேயும் இதே போன்ற நடைமுறைகள் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த புகையிலை பயிற்சிகை பற்றிய ஆரம்ப விடயங்களை எமது காணொலி ஒன்றிலே நாங்கள் உங்களுக்கு பதிவேற்றியிருந்தோம். இப்போது இந்த புகையிலை வெட்டக்கூடிய பணிகளை காட்சிப்படுத்துகின்றோம். தொடர்ந்தும் எமது காணொலிகள் வாயிலாக இந்த புகையிலைகளை அடுத்த கட்டம் எவ்வாறு பதப்படுத்துவது, அதாவது கிடங்கில் போடக்கூடிய ஒரு நடைமுறை இருக்கின்றது, அதைத் தொடர்ந்து புகை ஊட்டக்கூடிய நடைமுறை இருக்கின்றது. அந்த விடயங்களையும் தொடர்ச்சியாக இந்த காணொலி ஊடாக உங்களுக்கு நாங்கள் காட்சிப்படுத்துகின்றோம். தொடர்ந்தும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இன்னும் ஒரு புகையிலை தோட்டத்துக்கு நான் உங்களை அழைத்துச் செல்கின்றேன். தொடர்ந்தும் இந்த காணொலியை ஊடாக பயணிங்க நண்பர்களே. அதாவது இந்த புகையிலை செடிகளில் வந்து அடியிலே இருக்கக்கூடிய இரண்டு மூன்று புகையிலைகளைத்தான் இவர்கள் சீவுகிறார்கள். அது வந்து கழிவு புகையிலை என்று சொல்கின்றார்கள். அதற்கு மேலே உள்ள புகையிலைகள் வந்து தெரிவு புகையிலை, அதாவது நல்ல புகையிலைகள். இப்போது அந்த கழிவு புகையிலைகளை இவர்கள் சீவும் போது அந்த இரண்டு மூன்று புகையிலைகள் புகையிலை இலைகள் வந்து கழிவு புகையிலைகள் இருக்கின்றன. அதை முதலில் இவர் கட்டுவார்கள். கட்டிவிட்டுத்தான் அடுத்த கட்டமாக இவர்கள் தெ தெரிவு புகையிலையை வந்து சீவுவார்கள்.
இப்போது இங்கே தென்னை ஓலைகள், தென்னை குருத்து ஓலைகளை இங்கே கொண்டு வந்து போட்டிருக்கின்ற உணர விட்டிருக்கின்றார்கள். இந்த ஓலைகளை பயன்படுத்தி தான் இவர்கள் கட்டி கொண்டு கொண்டு செல்வார்கள். அதற்கு பிற்பாடு இவர்கள் அந்த உணர்த்திய பிறகு அதற்காக விசேடமாக இவர்கள் பனை ஓலைகளை பயன்படுத்துவார்கள். அதற்காக அதாவது இப்போது இந்த கட்டி கொண்டு வீடு செல்லக்கூடிய அந்த கயிறு பாவிப்பதில்லை. அந்த கட்டி கொண்டு செல்வதற்குரிய அந்த ஓலைகள் தான் இவை. அதாவது யாழ்ப்பாணம் பாரம்பரியத்தோடு நாங்கள் நொங்கு இருக்குதா, நொங்கு, அந்த நொங்கு தான் சரியான தமிழ் நொங்கு, நுங்கு நாடு.
ம் ம் நுங்கு தானா?
அதாவது தமிழ்நாடு, கொங்கு நாடு, சேர நாடு, சோழ நாடு இந்த மாதிரி இது நுங்கு நாடுன்னு நான் வச்சுக்கிறேன் சேனலுக்கு.
தமிழ்நாடு.
மறக்காம பாருங்க. அண்ணா வணக்கம். சுறுசுறுப்பாக poyilai வெட்டி கொண்டிருக்கிறீங்க.
ஓ
இந்த poyilai வெட்டுகளில் வந்து வேறு வேறு விதமான வெட்டுகள் இருக்கும்.
ஓ வேறு வேறு ஒரு தாங்க இருக்குது.
இது நீங்கள் என்ன வெட்டுறீங்க?
இது சீவாமன்னு சொல்கிறேன்.
ஆ, இதுதான் சீவு காம்பு.
ம்
இதை தவிர வேறு என்ன வெட்டுறவாங்க?
தோட்டு வெட்டு இருக்குது.
தோட்டு வெட்டுண்டா?
அது வந்து வட்டமாக வெட்டுறது, உருண்டை உருண்டையாக வெட்டுறது.
ஆ, உருண்டை உருண்டையாக வெட்டுறது.
அது தீவு பக்கத்தில் வெட்டு. அது கோயிலேயும் தீவு இருக்காம அது வந்து வடமராட்சி கண்டும் வேறு, கண்டு வேறு, அது கண்டு வேறு.
அதாவது வலிகாம பகுதியில் வெட்டுறது வந்து சீவல் காம்பு. ஆ, அது கண்டு வர, இது கண்டு வர. சரி சரி. இது வந்து கரத்த கண்டுன்னு சொல்கிறேன். இப்போ இந்த முறை எப்படி poyilai விளைச்சல்கள்? நல் நல்ல விளைச்சல் என்ன?
இந்த முறை எல்லாருக்கும் நல்ல விளைச்சல். ஒரு சிலர் தான் கூட, மற்ற எல்லாருக்கும் நல்ல விளைச்சல்.
அதாவது இந்த முக்கியமான poyilaiயில் வர பிரச்சனை வந்து என்ன, இதை சுருண்டுற பிரச்சனை அப்படியோ?
இதில் சு இதில் சுருட்டி தான்
ஆ, இதை சுருண்டா பெருமதி குறைவே.
பொறுமை குறை.
ஆ, இதெல்லாம் நல்ல poyilaiயோ?
இதுதான் நல்ல கோயில்.
ஆ, இப்போ நீ இதை கொண்டு போய் மதிலில் காய போடுறது அப்படி.
ஓ மதில் காய போட்டு பிறகு நாலு கலட்டி பிறகு கிடங்கில் போட்டு பதப்படுத்தி
மூணு
அதாவது எத்தனை நாள் காய்ச்சல் காயணும்?
ஒரு நாள்
ஆ, ஒரு நாள் காய்ச்சல். ஒரு நாள் நல்ல வெயில் இருந்தால் சரி.
ஓ நல்ல வெயில்
இன்றைக்கு நாளைக்கு இன்றைக்கு பத்து நாளைக்கு
அது இப்போவே லேமாசரில் ஏற்றி அப்புறம் எத்தனை நாள் கிடங்க போடணும்?
கிடங்கில் பிண்டையை போட்டு நாலாண்டையை பிரித்து திருப்பி போட்டு அப்புறம் அடுத்த நாள் அடுத்த நாள்
ஆ, ஒருக்கா போட்டு பிறகு எடுத்து பிறகு திருப்பி மேலே உள்ளதை கீழேயும் கீழே உள்ளதை மேலேயும் போடுறது.
ஓ மேலேயும் போடும்.
போட்டுட்டு பிறகு என்ன செய்கிறது? குடிலில் கா காய்ச்சறது.
ஓ பிறகு நாங்கள் அதை சை தரம் பிரித்து தரத்தின்படி பிறகு ஓ கோயிலைக்கு ஒவ்வொரு இனம் இருக்குது.
ஆ, அதாவது poyilai நீளத்தை பொறுத்த கரம்பி பிரிப்பீங்களே. ஆ, அதாவது இப்போ இந்த ஒரே poyilaiயிலே கன இனம் இனம் இருக்கலாம்
ஓ இனம் இருக்குது, தெரிவு கிடக்கு, சீவல் கிடக்கு, இடைத்தரம் உண்டு, பழத்தில் கிடக்கு, அப்படி ஒவ்வொரு தரம் இருக்குது.
அப்படின்னு என்ன விளங்க இல்லை.
தரம் பிரித்து
ஆ, பழுத்தா பழுத்தல் தெரிவுன்னு சொன்னால் பெருசாக இருக்கும்.
ஓ இப்போ இதில் இன்னும் தெரிவு கோயில்.
மற்றது என்ன? ஆ, தெரிவு poyilai.
ம் இது
இது
இதுதான் அந்த விழா கூட நீளமான poyilai வரும்.
நீளமான விலை உள்ள கோயில். இதில் இல்லை தெரிவு கோயில்.
ஆ, சரி சரி சரி.
புயல விளையாட்டுன்னதும் விளைச்சல்னா சும்மா விளையாட்டு இல்லை, அதுக்கு எங்கான விஷயம் இருக்குது.
இப்போ இதில் விழுந்த ரெண்டு கோயிலும் ஜீவல் கோயில்.
சீவல்னு சொன்னால்
ஜீவல் சொன்னால் அதுவும் தெருவில் வர ரெண்டாவது ரகம்.
ரெண்டாவது தரம். அதாவது இந்த காப்பிலன்னு சொல்லி நம்ம
காப்பில் அது இதில் எடுக்கிறது, அது அம்மங்கடையெல்லாம் காப்பில் எடுக்கிறது.
பிள்ளைங்க இல்லை,
தம்மங்கடை கோயிலெல்லாம் காப்பில் எடுக்கிறேன்.
காப்பிலைன்னா அந்த புயலையை சுற்றி ரவுண்ட் பண்ணுறோம்.
கோயிலையை சுற்றி ரவுண்ட் பண்ணி சுற்றுறோம், சுருட்டை சுற்றுறது, சுருட்டுக்கு சுற்றுறான் தம்மங்கடை.
சுருட்டு சுருட்டு சுருட்டு. ஆ
அது தம்மங்கடை கோயில் அதுக்கு ஓ அதுக்கு புறமான இனம் ஒன்று இருக்கு.
தம்மன் கடை வேணா யாழ்ப்பாணத்தில் இருக்கோ வடமராட்சி.
ம்
ஆ
கோயிலை வேறு ஒரு இனம் ஒன்று இருக்கு.
ஆ சரி அண்ணா, நீங்கள் வேலை செய்யுங்க, நான் வாரேன்.
ஆமாம்.
ஒரு மணி பிறகு வேறு வாரேன்.
ஓ
அண்ணா இதானே நாற்றுக்கு விட்டுருக்கீங்களோ? இப்போ கிட்டத்தட்ட இந்த ஒரு ஒரு பொயிலையிலிருந்து எத்தனை கண்டை உருவாக்கலாம் உங்களோட விதையிலிருந்து? ஐம்பதாயிரம் கண்டோம். முழுமையாக முளைச்சா ஐம்பதாயிரம் கண்டு. ஆ
காஞ்ச ஓட்டு.
பிரஜாக்க தான் கண்டு பேரும்.
ஆ
ஐயா எவ்வளோ காலம் இந்த இதில் அனுபவம் இருக்குது?
எங்களுக்கு கொஞ்சம் ஒரு நாற்பது வருஷம்.
ஆ நாற்பது வருஷம் அனுபவம் இருக்குது.
ம் ஆ இருபது வருஷம் எங்களுக்கு வேலை.
சின்ன வயசுலேயே தொடர்ந்து வந்துட்டீங்க. ஆ ஒரு சின்ன ஒரு டவுட் உண்டு. இப்போ ஆயிரம் கண்டு ரெண்டாயிரம் கண்டுன்னு சொல்லியிருந்தேன் தானே?
ம்
ஆயிரம் கண்டுன்னு சொல்லிக்க அதுக்கு எத்தனை பிறப்பு காணி தேவை? இல்லாட்டி ஒரு பிறப்பு காணியில் எத்தனை கண்டு நடலாம்?
ரெண்டு ரெண்டு பேரை பண்ணால் அஞ்சூறு வந்து நாலு பேரை ஆயிரம் கண்டு.
ஆ ரெண்டு பிறப்பு காணின்னு சொன்னால் அஞ்சூறு கண்டு, நாலு பிறப்புண்டா ஆயிரம் கண்டா.
அஞ்சூறு நாலு பேரை பண்ணால் ஆயிரம் கண்டு.
சரி, நான் ஒரு ரெண்டு மணி எப்படி வாரேனே அங்கே.
ம் ஆ சரி வாங்க.
உங்களோட பேர் என்ன?
சரி அத்துராஜா.
அற்புதராயா. அவர் அண்ணன் எனக்கு தெரியும்.
ம்
அவர் மாட்டு பொங்கலுக்கு மாடு கொண்டு வர.
ம் ம்.
நான் ஏற்கனவே காண்பித்திருக்கக்கூடிய அந்த புகையிலைகளை சீவிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தை நாளைய தினம் அறுவடை செய்வதற்காக இருக்கின்றார்கள். நாளைய தினம் அறுவடை செய்வதற்காக காத்திருக்கக்கூடிய இந்த புகையிலைகள் தான் இவை. அதாவது நான் வந்திருக்கக்கூடிய இந்த பிரதேசம் என்பது தனியே இந்த கால பகுதியிலே புகையிலைகளை மட்டும்தான் இங்கே செய்து கொண்டிருக்கின்றார்கள். புகையிலைகள் அனைத்தும் சரியான முறையில் வளர்ந்திருப்பதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. இம்முறை பெரும்பாலானவர்களுக்கு விளைச்சல் நன்றாக இருக்கின்றது என சொல்கின்றார்கள். இந்த புகையிலை பயிற்சிகை நிறைவடைந்த கையோடு இந்த பகுதிகளில் இந்த தோட்டங்களிலே வந்து ஏனைய பயிர்களை நாட்டி விவசாயம் செய்வார்கள்.
இந்த வீதியூடாக பயணிக்கின்ற போது மருதனாமட சந்தையை அடைய முடியும். இது மருதனாமட சந்தைக்கு மேற்கு புறமாக இருக்கக்கூடிய வீதிதான் இது. இந்த பகுதி அதாவது இணுவில் தொடக்கம், இது இந்த பகுதி இணுவில், இந்த பகுதி தான் கே கேஸ் வீதி, இணுவில் தொடக்கம். இந்த பகுதி உடுவில் பகுதி, அதாவது இந்த இந்த இதன் பட பகுதியின் தொடர்ச்சியாக உடுவில் பகுதி வருகின்றது. இந்த இரண்டு பகுதிகளையும் இணைக்கக்கூடிய பெரிய நிலப்பரப்பு தோட்ட நிலப்பரப்பாக இருக்கின்றது, விவசாய நிலப்பரப்பாக. இந்த நிலப்பரப்பு முழுவதையும் நிறைத்திருக்கின்றது தற்போது புகையிலை புகையிலைகள். பெரும்பாலானவர்கள் இந்த புகையிலைகளை அறுவடை செய்த பின்னர் தமது வீடுகளுக்கு கொண்டு சென்று அங்கே உள்ள மதில்கள் வேலிகளிலே போடுவார்கள். ஆனால் இங்கே வந்து விசேடமாக இதுக்காக சில தடிகளை, அதாவது தடிகளை, அதாவது பனை பனம் சிலாகைகளை வைத்து தடிகளை கட்டியிருக்கின்றார்கள். இதற்குள்ளே போடுவது என்பது இவர்களுக்கு இலகுவாக இருக்கும். அதாவது ஒரே இடத்தில் போட்டு ஒரே இடத்தில் எடு எடுத்து அதற்குரிய வேலைகளை பார்ப்பது என்பது இவர்களுக்கு மிகவும் இலகுவாக இருக்கும். அதற்கான ஒரு நடைமுறை தான் இங்கே பின்பற்றப்படுகின்றது. இந்த தோட்டம் கூட இணுவில் பகுதியில் இருக்கக்கூடிய தோட்டமாகத்தான் இருக்கின்றது. பாருங்கள், இவ்வளவு நேர்த்தியான முறையில் இந்த புகையிலைகளை வந்து காய போட்டு, உலர போட்டுகின்றார்கள். இதற்கு அடுத்த கட்டமாக இவர்கள் இந்த புகையிலைகளை கொண்டு போய் கிடங்கினுள் வந்து இறக்குவார்கள். அந்த புகையிலைகள் வந்து அவிந்து நல்ல பதப்படுத்தப்பட்டு வரக்கூடிய நிலையிலே பின்னர் மீண்டும் அந்த புகையிலைகள் எடுத்து புகை போடுவார்கள், உலர்த்துவார்கள். அதற்காக விசேடமாக ஒழுங்கமைக்கப்பட்ட ஒரு விடயமாகத்தான் இந்த விடயம் இருக்கின்றது. இந்த பகுதியிலே புகையிலைகளை இன்னும் போடவில்லை. தொடர்ச்சியாக இவர்கள் புகையிலைகளை அறுவடை செய்யும் போது இந்த இடங்களிலே கொண்டு வந்து புகையிலை போடுவார்கள். அதாவது பனஞ்சிலாகை, கமுகம் சிலாகைகள் போன்றவற்றை இதற்காக பயன்படுத்தி இருக்கின்றார்கள். தென்னஞ்சிலாகைகளையும் கூட இவர்கள் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த தோட்டத்தில் வந்து வேறொரு பயிற்சிகையை மேற்கொள்வதற்காக இன்றைய தினம் உழுதிருக்கின்றார்கள். எனவே மண்புழுக்களை கொத்தி உண்ணுவதற்காக கொக்குகள் வந்து இந்த பகுதியிலே வந்து கூட்டம் கூட்டமாக காத்திருக்கின்றார்கள். இப்போது நான் வரக்கூடிய இந்த நேரம் வந்து மத்தியானம், அதாவது உச்சி வெயில். எனவே இப்போது புகையிலைகளை சீவிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். புகையிலையை வெட்டுவதை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் காலை வேளையிலே வர வேண்டும். அதாவது ஆறு மணி தொடக்கம் ஒன்பது மணிக்குள்ளான நேரங்களில் வந்து இந்த புகையிலைகளை கண்டை வெட்டி விடுவார்கள். எனவே இன்னும் ஒரு அத்தியாயத்தில் இந்த புகையிலை கண்டுகளை வெட்டுவது என்பது எவ்வாறு வெட்டுகிறார்கள் என்ற விடயங்களை நாங்கள் பார்க்கலாம்.
வணக்கம் ஐயா. என்ன இனி வீட்டை கொண்டு போய் என்ன செய்கிறது புகையிலேயே?
இது இது காய
அதாவது மதில்களில் வேலியெல்லாம் காய போடுறது. இப்போ சில பேரை பார்த்தா தோட்டத்துக்குள்ளேயே அதுக்குரிய அமைப்பை ஏற்படுத்தி காய போடினோம்.
அது பரணுகள் போட்டு
பரன் போட்டேன், அதுக்கு பேர் பரன் என்ன? சரி சரி சரி. இப்போது இந்த லேம் மாஸ்டர்கள் வந்து ஏற்றி கொண்டு இருக்கிறோம் புகையிலேயே. அடுத்ததாக வீட்டாக கொண்டு போகிறார்கள். எப்படி விளைச்சல் இந்த முறை
நான் பரவாயில்ல உழைச்சல்.
உங்களோட தோட்டமா?
ஓ
சரி சரி சரி. எப்படி சந்தோஷமாக இருக்கா விளைச்சலை பார்க்க, இல்லாட்டி ஏதாவது?
உழைச்சல பார்க்க சந்தோஷமா இருக்கு. இதை வெட்டிக்கொண்டு போகுந்தனே துக்கமா இல்லை இருக்கு.
ஏன் சரி மழை வராது, கடும் கோடை.
மழைகளை வந்தா. ம்
எங்கே உங்களோட இடம் இணுவில்லானா?
ஓ
சரி சரி சரி. வீட்டை குடியில் தான் இருக்கோ?
ம்
குடியில் மற்றது கிடங்கெல்லாம் இருக்குது.
ஓ கிடாங்க.
சரி சரி சரி. இதுதான் சீவல் காம்பு என்ன? சரி சரி, சீவு காம்போ. நான் ஏற்கனவே அந்த தோட்டத்திலே வந்து பரன்களை கட்டி புகையிலைகளை உலர்த்தி கொண்டிருப்பதை காட்டியிருப்பேன். இப்போது பாருங்கள், பெரும்பாலானவர்கள் உள்ளூருக்கு எடுத்து வந்து, அதாவது தமது வீடுகளுக்கு எடுத்து வந்து தமது வீடுகளுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இந்த மதில்களிலே இந்த புகையிலைகளை உலரப் போட்டிருப்பார்கள். அதைத்தான் இப்போது நான் உங்களுக்காக காட்சிப்படுத்தி கொண்டிருக்கின்றேன். பாருங்கள், இந்த மதில்களிலே புகையிலைகள் வெயில் பட்டு உலர்ந்து கொண்டிருக்கின்றன. இப்போது இந்த தோட்டத்தில் வந்து காலையில், அதாவது எட்டு ஒன்பது மணிக்குள்ளே அந்த புகையிலைகளை வெட்டி விடுவார்கள். வெட்டின பிறகு கொஞ்ச நேரம் வந்து வெயிலில் வந்து இந்த புகையிலைகள் காய்ந்து கொண்டிருக்கும். அதுக்கு பிற்பாடு இந்த புகை புகையிலைகளை வந்து வாகனத்தில் ஏற்றி அவரவர் வீடுகளுக்கு கொண்டு செல்வார்கள். வீடுகளுக்கு கொண்டு சென்ற பிற்பாடு இதை வந்து திருப்பி வெயிலில் போடுவார்கள். அதாவது மதில்களில் போடுவார்கள், வெயிலில் போடுவார்கள். அது ஒரு நாளைக்கு வந்து அந்த செயன்முறை நடைமுறை இருக்கும். அதுக்கு பிறகு இந்த புகையிலைகளை கிடங்கில் போடுவார்கள். கிடங்கில் போட்டு ஒரு மூன்று நாள் இருக்கும். அந்த மூன்று நாளும் அந்த புகையிலைகள் வந்து அவிந் அவியும்.
அதற்கிடையில் வந்து அந்த மேலே உள்ள புகையிலை கீழேயும் கீழே உள்ள புகையிலை மேலேயும் போட்டு அந்த கிடங்கில் வைத்து பதப்படுத்துவார்கள். பின்னர் தான் புகை ஊட்டுவார்கள். இன்று இந்த தோட்டத்தில் வந்து காலை வேளையில் வந்து புகையிலையை வெட்டினார்கள். சிறிது நேரம் வெயிலில் உலர விட்டு இப்போது சீவி கொண்டிருக்கின்றார்கள். அதைத்தான் நாங்கள் இப்போது பார்த்தோம். இப்போது சீவி விட்டு இந்த புகையிலைகளை ஏற்றி வீடு செல்லு வீடு கொண்டு செல்வதற்குரிய வாகனம் வந்திருக்கின்றது. அதற்குள்ளே இந்த புகையிலையை போட்டிருக்கின்றார்கள். எனவே நண்பர்களே, இந்த புகையிலை பயிற்சியை பற்றிய ஒரு காணொளி வந்து இந்த புகை பயிலை புகையிலை பயிற்சியை நடும்போது ஏற்கனவே எமது எமது சேனலில் பதிவேற்றிருந்தேன். இப்போது இந்த புகையிலை வெட்டி சீவி கொண்டிருக்கும் காட்சியை இந்த காணொளி வாயிலாக பார்த்திருக்கின்றோம். தொடர்ச்சியாக இந்த புகையிலை செய்கை பற்றிய மேலதிகமான விடயங்களை எமது காணொளிகள் வாயிலாக நீங்கள் பார்க்கலாம். எனவே நண்பர்களை, இந்த காணொளியை இந்த புகையிலை தோட்டத்திலிருந்து நான் நிறைவு செய்கின்றேன். மீண்டும் மற்றும் ஒரு காணொளியில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.